அண்ணா வாங்கண்ணா, வணக்கம்ண்ணா. நம்மளுடைய அந்த அஸ்வின் அண்ணன் அடி என்ன அடி, சும்மா பொழந்து கட்டிட்டாரு. என்ன பேட்டிங்கில் தான் பட்டாசு பண்ணுறாருன்னா பவுலிங்கில் அதுக்கு மேலே அதிரடி கட்டுறாருங்க. அடி சும்மா நொறுக்கல், சரியான நொறுக்கலுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தலைவா அந்த ஃபர்ஸ்ட் சேப்பாக்கில் சும்மா அடுத்தடுத்து விக்கெட் போயிட்டே இருக்குது. ஏப்பா ரோஹித் சர்மா, விராட் கோலி, கில்லுன்னு எல்லாமே போட்டு நொறுக்கிட்டு இருக்கிறாங்க வங்காளதேசம். என்னடா இத்தனை விக்கெட்டை, 144க்கு 6 விக்கெட் போச்சு, அட முடிஞ்சுடா சோலி அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் போது வந்து அண்ணன் இறங்குனாரு. டிஎன்பிஎல்ல என்னமா செய் செய்ன்னு செஞ்சாரு. அதே மாதிரி வந்து இந்தியன் கிரிக்கெட்டுக்காக சேப்பாக்கு, அது நம்மூர் மண், அவர்லாம் காலங்காலமாக கல் தோன்றா மண் தோன்றா காலத்து மூத்த குடிங்கிற மாதிரி அந்த காலத்துலேருந்து விளையாடிட்டு இருக்கிறாரு. சும்மா கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷத்துக்கு மேலே விளையாடிட்டு இருக்கிறாரு. சும்மா 113 ரன் ரெண்டு மட்டும் தான் அடிக்கிறாருன்னு பார்த்தா ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா 6 விக்கெட் எடுக்கிறாருங்க. சும்மா யார் யாரையோ ஹேஷ்டேக் பண்ணி வேற லெவலில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம ஊருக்காரரு அஸ்வின் அண்ணன். அவர் இப்போ என்னமோ டெஸ்ட் மேட்ச் பார்க்க பிடிக்காதவங்களுக்கு கூட அஸ்வின் அவருடைய பவுலிங்கை பார்த்தாவே வேற லெவலில் இருக்குது. அவர் இன்னும் கொஞ்ச நேரம் மேட்ச் பார்க்கலாமா, அடுத்த விக்கெட் விழுமா விழுமா அப்படிங்கிற மாதிரி. நான் நிறைய மேட்ச் பார்த்துருக்கிறேன் டெஸ்ட் மேட்ச். அது செம்மையாக ரொம்ப போர் அடிக்கும். ஆனால் அஸ்வின் பவுலிங் போடும்போது மட்டும் சும்மா தரமாக கிளி கிளி கிளிங்கிற மாதிரி விக்கெட்டு எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அந்தளவுக்கு நமக்கு விக்கெட்டை கொடுத்து நம்மளை ஒரு செம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ணுறது வந்து ரிஷப் பண்ட் எந்த அளவோ அதை விட அல்ட்ரா லெஜெண்ட்னா நம்மளுடைய அஸ்வின் அண்ணன் தான். அவர் உண்மையாலுமே வேற லெவலில் நம்ம ஊருக்கார், தமிழ்நாட்டுக்காரர், சென்னை சேர்ந்தவருங்கும் போது வந்து வேற லெவலில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரிஷப் பண்ட்டும் சரி, சுப்மன் கில்லும் சரி, செஞ்சுரி போட்டாலுமே வந்து அந்த 6 விக்கெட்டுங்கிறது சொல்ல வார்த்தையே இல்லை. ஏன்னா 3 விக்கெட் வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு விக்கெட் போச்சு, ரெண்டாவது விக்கெட் போச்சு, அதுக்கப்புறம் தடுமாறுற மாதிரி திணற மாதிரி ஆயிருச்சு. விக்கெட்டை எங்கடா போகலையே அப்படிங்கிற மாதிரி பார்க்குற நிலைமையில வந்து ஷகிப் அல் ஹசன் விக்கெட்டை எடுத்து நாலாவது விக்கெட்டுக்கு அப்புறம் எடுத்து மறுபடியும் விக்கெட்டை தொடங்கி வச்சு கட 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 கடன்னு முடிச்சு விட்டுட்டாரு மேட்சை. மொத்தம் சொல்ல போனோம்னா காலியாக பண்ணிட்டாங்க வங்காளதேசம். ஸோ உங்களுக்கு எப்படி மனசுக்கு படுதுங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னு வச்சுங்களேன், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஜாலியான ஒரு வீடியோ. டன்டனா டன்.